ஆண் பெண் வசியம் செய்வது எப்படி? மோகினி வசியம், மாந்திரிகம். மாந்திரிகத்தில் வந்து ஆணையும் பெண்ணையும் வசியப்படுத்துறது எப்படின்றத இந்த பதிவு மூலிமா நீங்கள் பார்க்கலாம். ஆண் பெண் வசியன்றதை வந்து கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலன் காதலியாக இருக்கலாம், நல்ல ஒரு உறவாக இருக்கலாம். அந்த உறவில் ஏற்படக்கூடிய விரிசல்கள், கோபத்தினால் ஏற்படக்கூடிய பல வகை பல வகையான பிரச்சனைகளிலிருந்து இவங்க எப்படி ஒன்று சேர்த்து வைக்கலான்றதை பற்றி இந்த பதிவில் உங்களுக்கு நான் தெளிவாக போட்டு காட்டுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா பச்சரிசி மாவு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், ரெண்டு மண் பாத்திரம், மூணு முட்டை, ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தகடு. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மல்லிகைப்பூ, சாமந்தி பூ, இப்படி எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை வாங்கணும். இதை வாங்கி வெள்ளிக்கிழமை, அப்படி இல்லைன்னு சொன்னீங்கன்னாக்கா புதன்கிழமை, இந்த ரெண்டு நாளில் வந்து புதன் ஓரையிலையோ வெள்ளிக்கிழமையில் வர சுக்கிர ஓரையிலையோ உட்காந்து இது நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆண் பெண் வசின்றது பலிதமாகும். ஆண் பெண் வசின்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா எந்த உறவாக இருந்தாலும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒற்றுமையாக இருக்கணுன்றது தான் வந்து ஆண் பெண் வசியத்துக்காக செய்து கொடுக்குறோம். இந்த ஆண் பெண் வசியத்தில் வந்து கரு மாந்திரிகம், உரு மாந்திரிகம், பாவை மாந்திரிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிற்றண்ட மாந்திரிகம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மயான சாம்பல் மாந்திரிகம், பல வகையில் மாந்திரிகம் இருக்கும்போது இந்த மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது நான் சொன்ன மாதிரி எளிய முறையில் வந்து நீங்கள் செய்து பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை காணலாம். இதுக்கு தேவையான நம்ம போட வேண்டிய சக்கரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வசிய சக்கரத்தை போட்டாவே போதுமானது. வசிய சக்கரத்துக்குள்ளே வந்து என்ன வச்சுருக்கிறோம், அது எப்படி எழுதணும், அதை எப்படி எழுதி போட்டால் உங்களுக்கு வந்து பலிதமாகன்றதை வந்து இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக செய்து காட்டுறேன். இதை வச்சு நீங்களே செய்து கூட இதை பிரயோகப்படுத்திக்கலாம். இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா நல்ல வகையில் வந்து இதை பயன்படுத்தி ஆண் பெண்ணுக்குள்ளே ஆண் பெண்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பல வகையான பல வகையான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கலாம். அதற்காக இந்த சக்கரத்தையும் இந்த மண் பாத்திரத்தையும் இந்த மண் பாத்திரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பச்சரிசி மாவு, ஆண் பெண்ணுடைய காலடி மண், அதுக்கப்புறம் தேவைப்பட அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தேவையான வாசனை திரவியங்கள், அதுக்கு தேவையான பொருட்களை வச்சு எப்படி செய்கிறதுன்றதை வந்து இப்போ நான் சொல்கிறேன். இதை பார்த்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு இதுக்குண்டான வழியிலிருந்து நீங்கள் செய்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு வசின்றது வந்து உறுதியாக நடக்கும். சரிங்க, இப்போ செய்து காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், ஆண் பெண் வசியத்துக்கு தேவையானது வந்து ரெண்டு மண் பாத்திரம். ரெண்டு மண் பாத்திரத்துலையும் இந்த மாதிரி அரிசி மாவால் செய்யப்பட்ட அரிசி மாவு, காலடி மண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு செய்கிறோம். ஒரு ஆணும் ஒரு பெண்ணுக்கு உண்டானது. இதில் வந்து ஃபோட்டோவை வச்சு செய்து நம்ம பிரயோகம் படுத்தலாம். இது வந்து ஒரு ஆண் பாவையாகவும் இது ஒரு பெண் பாவையாகவும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா, முதல்ல அரிசி மாவை என்ன பண்ணணும், சுத்தமான ஜலத்தை விட்டு நீங்கள் பாவை செய்துடுங்க. பாவை செய்துட்டு கால், கை, அதுக்கப்புறம் கண், வாய் எல்லாம் அதெல்லாம் செய்து முடிக்கிறோம். அதே மாதிரி இதையும் செய்து முடிக்கிறோம். செய்து முடிச்சுட்டு அவங்களுக்கு காலடி மண்ணும் சேர்த்து தான் போட்டு இதில் செய்யணும். இந்த மாதிரி தகடு ஒன்று, செம்பு தகடு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கோல்டு கலரில் இருக்கிற தகடை வாங்கிக்கோங்க. இதை வாங்கி என்ன பண்ணுங்க கேட்டிங்கனாக்கா, இதுக்கு வந்து வாசனை திரவியங்களை போட்டு நான் செய்திருக்கேன். இதுக்கு வந்து மல்லிகைப்பூ போட்டுக்கலாம், சாமந்தி பூவை வந்து நீங்கள் உதிர்த்து போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் பெண் வசின்றதுக்கு வந்து வசின்றது வந்து வாசனை திரவியங்களும் பூக்களும் இல்லாமல் செய்ய முடியாது. இந்த மாதிரி செய்து இங்கே வச்சிடுறோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டையை எடுத்து ஒரு பெண் உருவத்தை வரைகிறோம். பெண் உருவத்தை வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்களானாக்கா இதே மாதிரி இன்னொரு முட்டையில் வந்து ஆண் உருவத்தையும் வரைகிறோம். ஆண் உருவமும் பெண் உருவமும் சேர்ந்த மாதிரி வரைஞ்சிட்டு இதில் பின்பக்கமாக வந்து அவங்களுடைய பேர் எழுதுகிறோம், அவங்களுடைய அம்மா பேரை எழுதுகிறோம். ரெண்டு பேர் பேரையுமே எழுதிட்டு வசி வசி வசின்னு எழுதணும். அதான் கேட்டிங்கனாக்கா இங்கே பெண் பேர், இங்கே ஆண் பேர், மேலே வசி வசி கீழே வசி வசின்னு எழுதுறீங்க. அதே மாதிரி வந்து ஆணுடைய உருவத்தை வரைஞ்ச இடத்துல வந்து மேலே வந்து ஆண் பேர், கீழே வந்து பெண் பேர் எழுதுகிறோம். வசி வசி வசின்னு எழுதுகிறோம். ஏன் ரெண்டு பேர் பேர் தனித்தனியாக எழுதணுங்களே? ரெண்டு முட்டையும் வந்து ஒன்றா சேர்த்து ஒரே ஒரு மண் பாத்திரத்தில் வச்சு நாம் இதை கொண்டு போய் மயானத்தில் புதைக்கிறோம், வசி பண்ணுறோம். அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா இங்கே கீழே போட்டிருக்கிற சக்கரம் தான் இந்த சக்கரம், இந்த வசிய சக்கரம். இந்த வசிய சக்கரத்தை தான் கீழே நானும் போட்டிருக்கேன், நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. இதுதான் இதனுடைய வசிய சக்கரம். இந்த வசிய சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை போட்டுட்டீங்களா? இதை போட்டுட்டு இதிலிருந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இதே சக்கரத்தை தான் நம்ம இதுலேயும் போடுறோம். இந்த தகட்டுலேயும் வந்து இதே சக்கரத்தை போட்டுட்டு ஆறு கோண சக்கரத்தை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டிங்கனாக்கா, இதில் வந்து எழுத வேண்டிய விஷயத்தை பார்த்தீங்கன்னாக்கா எல்லா இடத்துலையுமே வந்து இங்கே நடுவில் ஓம் என்ற எழுத்தை போட்டு, நடுவில் வந்து வான்ற எழுத்தை போட்டு, ஆறு ஆறு கோணத்தை போட்டு, இந்த பக்கமாக சூளம் இந்த பக்கமாக சூளத்தை போட்டுட்டு இதுல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா ச ர வ ந ப வான்ற எழுத்தை எழுதிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வசி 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 வசின்னு ஆறு இடத்துலையுமே நீங்கள் எழுதிட்டு இந்த சக்கரத்தை கொண்டு வந்து இதுலேயே நீங்கள் கரெக்டாக வைக்கலாம். இதில் வச்சுட்டு நீங்கள் தாராளமாக நீங்கள் பிரயோகப்படுத்துறதுக்கு ஆரம்பிக்கலாம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா, இந்த சக்கரத்தை இதில் போடுறீங்க. இதில் வந்து ஆண் பெண் ரெண்டு பேருடைய உருவ உருவமும் இருக்கக்கூடிய இந்த முட்டையை வந்து இதில் வைக்கிறீங்க. இது மூணுத்தையும் வச்சுட்டிங்களா? வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிறீங்களாக்கா இதுக்கு தேவையான மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்கிறீங்க. வசிக்க வசியத்துக்கு உண்டான மந்திரம் வந்து மாந்திரிகத்தில் உங்களுக்கு இப்போ நிறைய கொடுத்துருக்காங்க, நாங்களும் போட்டிருக்கோம். அது மாதிரி பார்த்து நீங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆண் பெண் உருவத்துக்கு உண்டான வேலையை நீங்கள் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இதுக்கும் வந்து நீங்கள் வாசனை திரவியமோ பூக்களோ இதுக்கு வந்து போட்டு நீங்கள் எல்லாமே கிளியரன்ஸாக செய்து முடிங்க. செய்து முடிச்சதுக்கப்புறமா வந்து இந்த தகுட்டை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய பேர் போட்டு இந்த இந்த சக்கரத்தில் வந்து இந்த ச இந்த சக்கரத்தை வந்து இதில் போட்டுட்டீங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறமா இந்த தகுட்டை கொண்டு போயிட்டு நீங்கள் மாமரத்தினுடைய வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேரில் போட்டு நீங்கள் புதைக்க வேண்டியதாக இருக்கும். இல்லை அந்த வேரில் வந்து இந்த தகுட்டை போட்டு நல்லா சுருட்டி இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா இது நம்ம வாசனை திரவியம் சந்தனம், ஜவ்வாது, புணுக்கு, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா குங்குமப்பூ, இந்த மாதிரி வாசனை திரவத்தையால் செய்யப்பட்ட மை, இல்லைன்னு கேட்டாக்கா கரு இருக்குது பார்த்தீங்களா, கரு மா மை இருக்குல்ல, அந்த மையை கூட போட்டு தடவிட்டு இந்த பேரை எழுதிட்டு இந்த சக்கரத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து பேரை எழுதி அந்த பேருக்கு மேலே அதெல்லாம் போட்டு அதெல்லாம் எழுதிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா சுருட்டி கொண்டு போயிட்டு மாமரத்துக்கு அடியில் வந்து நீங்கள் அதை புதைக்கணும். புதைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய வேலைன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ரெண்டு மண் பாத்திரத்தையில் வந்து கரெக்டாக அவங்க ரெண்டு பேர் உருவத்தை செய்துட்டீங்க. இந்த ரெண்டு பேர் உருவத்தையும் செய்து முடிச்சுட்டு இது ரெண்டுத்தையுமே வந்து ஒன்றா போட்டு நீங்கள் கட்டணும். இது ஒன்றா வந்து சேர்த்து அதுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே வந்து வசிய சக்கரம், இதே சக்கரத்தை போட்டு தகுடு ஒன்று எடுத்து அந்த தகுட்டை வந்து இது மேலே வச்சு எந்த காலத்துக்கு கொண்டு பிரியக்கூடாதுன்னு ஆண் பெண் பேரை சொல்லி அதுக்கு உண்டான வசி வசின்னு சொல்லக்கூடிய மூல மந்திரத்தையும் சொல்லி இதை போட்டு நீங்கள் கட்டி க்ளீன் பண்ணணும். சரிங்களா? இதை கட்டி நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துன்னு போயிட்டு மயானத்தில் வந்து தலை பகுதியில் தான் புதைக்கணும், கால் பகுதியில் புதைக்கக்கூடாது. கால் பகுதியிலையோ இடுப்பு பகுதியிலையோ வயிறு பகுதியிலையோ நீங்கள் புதைக்கக்கூடாது. எப்போ புதைச்சாலும் வந்து தலை பகுதியில் தான் புதைக்கணும். அதுவும் நீங்கள் புதைக்கிறது வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கே செய்து முடிக்கணும், இல்லாட்டி புதன்கிழமை செய்து முடிக்கணும். வளர்ப்பிரியாக இருந்தால் உங்களுக்கு நல்ல வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சிம்பிளான வேலை தான் சொல்லியிருக்கேன், பார்த்து நீங்கள் கரெக்டாக செய்து முடிங்க. இது மாதிரி போட்டு நல்லா கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுக்கணும். மூணு எலுமிச்சம் பழமாக எடுத்துக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும், நல்லாவாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னாக்கா மூணு எலுமிச்சம் பழமாக இருந்தாக்கா ஒரு எலுமிச்சம் பழத்தை இதுக்கு பலி கொடுத்து கொண்டு போய் புதைக்கிறீங்க. இன்னொரு எலுமிச்சம் பழத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்கள் தலையை சுற்றி நீங்கள் வந்து ஒடிச்சிக்கிற பலி கொடுக்குறீங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு எலுமிச்சம் பழத்தை இருந்துச்சுங்களாக்கா அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த தகடு எழுதி வந்து நம்ம மரத்தில் புதைக்கிற மா மாமரத்தில் கொண்டு போயிட்டு வேரில் அடிக்கிறீங்களே, வடக்கு பக்கம் இருக்கிற வேரில் வந்து அடிக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து நீங்கள் இதை ப பயன்படுத்தி நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் தலையை சுற்றி கீழே ஒடிச்சிட்டு வரணும். மூணு நிமிஷம் பலி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஏழுலேருந்து பதினோரு நாள் இல்லை வந்து கேட்டிங்கன்னா பதினாறு நாளுக்குள்ளே வந்து இதெல்லாம் கரெக்டாக செய்து முடிச்சிங்கன்னாவே உங்களுக்கு வசின்றது கிளியரன்ஸாக ஆகும். இதை பார்த்து செய்யுங்க. செய்து நான் செய்து கொடுத்துருக்கிறது வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.